Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் தீர்மானங்களை எதிர்க்கும் அரச ஊழியர்கள். கட்டுநாயக்க மற்றும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையங்களில் நிகழவுள்ள மாற்றம். தென்கொரிய விமான விபத்து இழப்புக்கு இரங்கல் தெரிவித்துள்ள இலங்கை அரசு. இலங்கையில் மரக்கறிகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். குறைக்கப்படும் பாடசாலை நாட்கள் கல்வி அமைச்சின் அதிரடி தீர்மானம். யாழில் ஆபத்தான முறையில் பயணித்த பேருந்து கடும் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. இலங்கையில் முட்டை விலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை மக்களுக்கு சீன அரசாங்கம் வழங்கிய உதவி. தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த கால அரசாங்கங்களினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நிலை எமது அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது. எனினும் மாற்றங்களை செய்ய முற்படும் போது அரச ஊழியர்கள் சிலர் அதற்கு எதிராக தர்க்கம் புரிகின்றனர் என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்பதற்கு முன்னதாக வீதிகளில் போராட வேண்டியிருந்தது. மக்களுக்காக ஊழல், லஞ்சம் மற்றும் திருட்டுகளுக்கு எதிராக நாங்கள் போராடினோம். தற்பொழுது எங்களுக்கு மாற்று தரப்பினருடன் போராட்டம் நடத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பழைய முறைப்படி எடுக்கப்பட்ட தன்னிச்சையான தீர்மானங்களின் காரணமாக மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தளறிய அரச ஊழியர்களுடன் போராட வேண்டியுள்ளது. மக்கள் வழங்கிய ஆணைக்கு அமைய சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடந்த அரசாங்க காலத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய தேவை எமக்கு ஏற்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பான தீர்மானங்களை நாங்கள் எடுக்கும் போது அதற்கு எதிராக சில அரசு ஊழியர்கள் எம்மோடு தர்க்கம் புரிகின்றனர். மாற்றத்தை விரும்பாத மக்களும் மாற வேண்டிய நிலைமை தற்போது ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பல மாற்றங்களை செய்து நாங்கள் எங்களது பயணத்தை முன்னெடுப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள கட்டுநாயக்கா மற்றும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையங்களை விஸ்தரிக்கப்பட உள்ளதாகவும் இதற்கான முன்மொழிவுகளை அரசாங்கம் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து கோரியுள்ளது. இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படும் விமான நிலைய முகாமைத்துவ நிறுவனம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து முன்மொழிவுகளை கோரியுள்ளது. இருப்பினும் கொழும்பு விமான தகவல் பிராந்தியத்துக்கு அருகாமையில் விமான நிலையங்கள் காணப்படும் இந்தியா, மாலைதீவு, இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்படவில்லை. போட்டித்தன்மை காரணமாக இவ்வாறு முன்மொழிவுகள் கோரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனமானது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்துக்காக ஜப்பானிய நிறுவனங்களிடமிருந்து விலை மனுக்களை கோரியுள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் விலை மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய கட்டிடத்தை கட்டி முடிக்கும் இந்த திட்டமானது ஜப்பான் சர்வதேச கூட்டுறவு முகமை நிதியத்தின் நிதி உதவியுடன் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதில் பிரதான முனைய கட்டிடம், உயரமான சாலை போன்ற உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலைய திட்டத்துக்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் காலக்கெடு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று முடிவடைகிறது. தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் விபத்துக்குள்ளானதில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பயணிகள் உயிரிழந்ததை தொடர்ந்து தென்கொரியாவுக்கு இலங்கை அரசாங்கம் தனது இரங்கலை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ள இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் சம்பவத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் காயங்களுக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் இந்த துயரமான சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இலங்கை அரசாங்கம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இழப்பை சமாளிக்கும் தைரியத்தை அவர்கள் பெறட்டும். மேலும் காயமடைந்தவர்கள் முழுமையாகவும் விரைவாகவும் குணமடைய வேண்டும் என நாம் பிரார்த்திக்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளது. தென்கொரியாவில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கும் போது விமானம் விபத்துக்குள்ளானதில் நூற்றி எண்பத்தி ஒரு பேரில் இருவரை தவிர ஏனைய பயணிகள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பல பகுதிகளில் உள்ள பொருளாதார மத்திய நிலையங்களில் கடந்த வாரத்தை விட தற்போது மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்றைய தினம் ஒரு கிலோ போஞ்சியின் மொத்த விற்பனை விலை முன்னூற்றி ஐம்பது முதல் நானூறு ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரையிலும் விலை அதிகரித்துள்ளது. மேலதிகமாக கரட், வெண்டைக்காய், தக்காளி உள்ளிட்ட பல வகையான மரக்கறிகளின் விலைகள் ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளது. உள்ளூர் சந்தையில் மலையக மற்றும் தாழ்நில மரக்கறிகளின் விலைகளும் இன்றைய நிலவரப்படி வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் மரக்கறி விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நூற்றி அறுபது ரூபாவாக இருந்த ஒரு கிலோ பூசணிக்காய் தற்போது முன்னூறு தொடக்கம் நானூறு ரூபாவாக உயர்ந்துள்ளது. ஏனைய அனைத்து மரக்கறிகளின் வகைகளின் விலையும் தற்போது ஐநூறு தொடக்கம் எண்ணூறு ரூபாய்க்குள் உள்ளன.
மேலும் ஒரு கிலோ பச்சை மிளகாய் ரூபாய் ஆயிரத்து நானூறுக்கும் கிலோ ரூபாய் ஆயிரத்து ஐநூறுக்கும் தக்காளி கிலோ அறுநூறு தொடக்கம் எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் நத்தார் பண்டிகை முடிந்து ஒவ்வொரு ஆண்டும் மரக்கறிகளின் விலை அதிகரிக்கும். ஆனால் அடுத்த ஆண்டு முதல் சில வாரங்களில் தேவைக்கேற்ப மரக்கறிகளின் வரத்து இருக்கும் என்பதால் விலை குறையும் என எதிர்பார்க்கலாம் என மரக்கறி விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கம் வருடத்திற்கு இருநூற்றி பத்து நாட்கள் பாடசாலைகளை நடாத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களில் பாடசாலைகளில் மாணவர்களில் இருநூற்றி பத்து நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை முதல் மூன்று வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தவணை தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகிறது. யாழ்ப்பாணத்தில் தனியார் பேருந்து ஒன்று வீதி விதிமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தது தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவலாக காணொலிகள் பகிரப்பட்டு கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வழித்தடத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இருபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது பதினொன்று என்ற பதிவு இலக்கத்தை கொண்ட பேருந்தே இவ்வாறு வீதியில் ஆபத்தான முறையில் பயணித்துள்ளது. பின்னால் வரும் வாகனத்துக்கு வழிவிடாமல் வீதியின் குறுக்கும் மறுக்குமாக பேருந்தானது பயணத்தில் ஈடுபட்டுள்ளது. பயணிகள் மத்தியிலும் வீதியில் பயணித்தவர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காணொலியானது சமூக ஊடகங்களில் வைரலாகும் நிலையில் பல்வேறு தரப்பினரும் இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவ்வாறான சாரதிக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் கா மகேஸ்வரனை வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார். அதற்கு அமைவாக நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் எதிர்வரும் நாட்களில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரிக்கலாம் என முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன் அறுபது ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யப்பட்ட முட்டை விலை கணிசமாக குறைந்துள்ளது. இதன்படி முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தைந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தைந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். இவ்வாறான நிலையில் முட்டையின் விலை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கலாம் என முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு மக்கள் சீன குடியரசு அளித்த நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதற்கான நிகழ்வு திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராச்சி தலைமையில் இன்று மாவட்ட செயலாளர்களால் நடைபெற்றது. சீன அரசாங்கத்தின் சகோதர பாசம் என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த உதவி வழங்கி வைக்கப்பட்டது. இதன் முதற்கட்டமாக இன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிண்ணியா, மூதூர் மற்றும் பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவிலுள்ள மக்களுக்கு எழுநூறு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதனை மக்கள் சீன குடியரசின் இலங்கைக்கான தூதுவர் எச் ஹி சென்ஹாங் பிரதமராக அதிதியாக கலந்து கொண்டு வழங்கி வைத்தார். இதன்போது மக்கள் சீன குடியரசின் இலங்கைக்கான தூதுவர் கருத்து தெரிவிக்கையில், இங்குள்ள மக்களையும் அரசு அதிகாரிகளையும் எங்களுடன் இணைத்துக் கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கோவிட் நைன்டீன் காலத்தில் சீன ஃபார்ம் தடுப்பூசியை இலங்கைக்கு வழங்கி உதவிகளை செய்தோம். கிழக்கு மாகாணத்துக்கு இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான வெள்ள நிவாரணம் உதவியாக வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாங்கள் திருகோணமலைக்கு வந்தபோது கிழக்கு மாகாண மக்களின் வாழ்வாதாரத்துக்காக எட்டு மில்லியன் ரூபாவை வழங்கியிருந்தோம் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.